அப்ப அனுப்பப்படுவது எதற்காக? அனுப்பப்படுவது எதற்காக? நற்செய்தி சொல்வதற்காக. இன்னைக்கு எத்தனையோ இடங்களிலே துர்ச்செய்தி தான் என்ன செய்து கொண்டிருக்கிறது, பரப்பிக் கொண்டிருக்கிறது. துர்ச்செய்தி, துர்ச்செய்தி. ஆனா அன்றைக்கு உங்களை என்னையுமோ நற்செய்தியை அறிவிக்க ஆண்டவர் தெரிந்து கொண்டார். நற்செய்தி அறிவிக்க தேவன் நம்மை அனுப்புகிறார். ஆமென், ஸ்தோத்திரம். ரோமர் 10ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே வாசிக்கிறோம். அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவருடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள். நற்காரியம், சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவருடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள். ஆமென். நற்காரியங்கள் சுவிசேஷமாய் அறிவிக்க சோத்திரம் ஆண்டவர் நம்மை பணித்திருக்கிறார். நமக்கு ஒரு வேலை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. நமது நற்செய்தி இருக்கிறது, இருக்கா இல்லையா? ஆமென், அல்லேலூயா. நற்செய்தி இருக்கிறது. இந்த செய்தியை எங்கும் நம்ம என்ன செய்யணும்? பரப்ப செய்ய வேண்டும். அப்ப நாம் போகணும், பிறரை நாம் என்ன செய்யணும்? அனுப்பணும். அல்லேலூயா. அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? அப்ப ஸ்தோத்திரம். நீங்கள் நானும் எதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறோம்? நற்செய்தி சொல்வதற்காக, துர்ச்செய்தி சொல்வதற்காக அல்ல. நற்செய்தி சொல்வது. இயேசு கிறிஸ்து செய்தியை பற்றிய செய்தி என்ன செய்தி? நற்செய்தி. இதுதான் சுவிசேஷம், குட் நியூஸ் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இதுதான் பாருங்கள், அந்தியோகியா சபையில எல்லாம் விசுவாசிகள் எல்லாம் கர்த்தருக்கு ஆராதனை செய்து கொண்டிருந்தார்கள் அந்தியோகியா சபையிலே. அப்பொழுது பர்னபாவையும் சவுலையும் கர்த்தர் அழைத்த ஊழியத்திற்காக என்ன செய்தார்கள்? பிரித்து அனுப்பினார்கள். பிரித்து என்ன செய்தாங்க? அனுப்பினார்கள். அந்தியோகியா சபையிலே கர்த்தர் ஆராதித்துக் கொண்டிருக்கும் பொழுது பர்னபாவையும் சவுலையும், அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 2வது வசனம். அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருந்த போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்திற்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவி என்ன பண்ணினார்? திருவுளம் பற்றினார். 13வது வசனம் வாசிக்கிறேன். அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்கள் என்ன செய்தார்கள்? அனுப்பினார்கள். ஆமென். அனுப்பினார்கள். யாரை யாரையும்? பர்னபாவையும் சவுலையும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆண்டவர் சிலரை பிரித்து எடுக்கிறார். உலக வேலையிலிருந்து பிரித்தெடுத்து அவர் என்ன செய்கிறார்? ஊழியத்துக்கு என்ன செய்கிறார்? சொல்ல வாய் திறந்து அனுப்புகிறார்.